මේ වෙනකොට රජය මගින් ආරක්ෂිත කඳවුරු තුනක් පවත්වාගෙන යනවා.
தற்போது அரசாங்கத்தினால் மூன்று பாதுகாப்பு முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
නුවරඑළිය, රත්නපුර සහ යාපනය කියන ප්‍රදේශවල. යාපනය ප්‍රදේශයේ ඇති වුණු සුළං තත්ත්වයේ බලපෑම නිසා තමයි මේ කඳවුර පවත්වාගෙන යන්නේ.
நுவரெலியா, ரத்னபுரி, யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
මේ කඳවුරු තුනේ දහනවයකට අයිති පුද්ගලයන් හැට හත් දෙනෙක් දැනට රඳවාගෙන ඒ කටයුතු ඉන්නවා.
யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட பலத்த காற்றினால் குறித்த முகாம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. குறித்த மூன்று முகாம்களிலும் பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தேழு பேர் தங்கியுள்ளனர்.
ගාල්ල, මාතර, රත්නපුර කියන දිස්ත්‍රික්ක තුනේ ප්‍රධාන වශයෙන්ම උස උසස් පෙළ විභාගයට මුහුණ දෙන දරුවන්ට විභාගවලට ගමන් කිරීම සඳහා ප්‍රවාහන කටයුතු සැලසීම වෙනුවෙන් ත්‍රිවිධ හමුදා, විශේෂයෙන් නාවික හමුදාව විසින් පොලිසිය මැදිහත් වෙමින් ඉන්නවා.
அவர்களுக்கான நிவாரணங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. காலி, மாத்தறை, ரத்னபுரி மாவட்டங்களில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு பரீட்சை மண்டபத்திற்கு செல்வதற்கான போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு முப்படையினர், விசேடமாக கடற்படையினர், போலீசார் தலையிட்டுள்ளனர்.
දරුවන්ට අවශ්‍ය කරන ප්‍රවාහන සඳහා එළඹෙන දින දෙකේදී පහත දෙපාර්තමේන්තුව යම් නිවේදනයක් කරලා තිබෙනවා ලංකාවට පහළින් සහ පස්ස යම් අවපීඩන කලාපයක් බලපෑමක් පවතින බවට ඒ අනුව ඒකට අපේ ආපදා කළමනාකරණ මධ්‍යස්ථාන මාර්ගයෙන් සහ දිස්ත්‍රික් ලේකම්වරු සූදානම් කරමින් පවතින අවශ්‍ය අවස්ථාවකදී මැදිහත් වීම සඳහා හමුදාව සහ පොලිසිය ඒ වෙනුවෙන් කටයුතු කරමින් පවතිනවා.
எதிர்வரும் இரண்டு நாட்களில் சீரற்ற காலநிலையின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள எதிர்வு கூறலுக்கமைய அனர்த்த நிவாரண மத்திய நிலையம், மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம் என்பவற்றை தயார் நிலையில் வைத்துள்ளோம். தேவையான சந்தர்ப்பங்களில் உரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு போலீசாரும் கடற்படையினரும் இயங்குகின்றனர். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி வெள்ள அனர்த்தம் ஏற்படும் களுகங்கை, ஜிங்கங்கை உள்ளிட்ட பல ஆறுகளின் வெள்ள தடுப்பு நடவடிக்கைகளுக்கான வேலை திட்டங்களை தயாரிப்பதற்கு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடுகளை மேற்கொண்டுள்ளார்.
මෙවර අයවැයේදී ජනාධිපතිවරයා මේ ගංවතුර අවදානම් සහිත කළුගඟ, ගින්ගඟ ඇතුළු ගංගා කිහිපයක ගංවතුර පාලනය සඳහා අවශ්‍ය කරන ව්‍යාපෘති සකස් කිරීම සඳහා අවශ්‍ය මූලික ප්‍රතිපාදන අයවැයට ලබා දීලා තිබෙනවා.
உரிய மதிப்பீட்டு நடவடிக்கைகளை முன்னெடுத்து உரிய அறிக்கைகளை பெற்றுக்கொள்வதற்காக ஆரம்ப தொகை வழங்கப்படும்.
දෙකරක් නෙවෙයි, අවශ්‍ය ශාන්ති වාර්තා සිදු කරලා අවශ්‍ය වාර්තාවන් සඳහා වියදමක් ලබා දෙනවා.
அடுத்த வருடம் திட்டத்தை ஆரம்பிக்க முடியுமாக இருந்தால் அரசாங்கம் நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்ள தயார்.
රජයේ ඒ කටයුතු ලබන වසරේ ආරම්භ කරන්න පුළුවන් නම් ඒකට රජය මුදල් වෙන් කරන්න සූදානම්.